ஒரு சமயம் ஒரு வீட்டில் போய் நான் தங்கியிருக்கும்போது அதிகாலை நாலு மணிக்கே அந்த குடும்பத்தினுடைய தலைவி, அந்த வீட்டினுடைய சகோதரி எழும்பி ஜெபிக்கிற அந்த ஜெப சத்தத்தை நான் கேட்டேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நானும் ஒரு பக்கம் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அடுத்த நாள் வந்தது, அதே போல் சரியாக ஜெப சத்தம் கேட்டது. நான் வாட்சை பார்க்குறேன், கரெக்டாக நாலு மணி. அவ்வளவு துல்லியமாக அவங்க கரெக்டாக எழும்பி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று காலையிலேயே தேவனை துதித்து ஜெபிக்கிறாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவனுடைய ஜெப வாழ்க்கைக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொன்னேன். ரெண்டு நாள் ஆச்சு. மூணாவது நாள் நாலு மணி வந்தது, ஜெப சத்தம் இல்லை. ஐந்து மணி வந்தது, ஜெப சத்தம் இல்லை. ஆறு மணி ஆச்சு, ஜெபிக்கிற சத்தமே இல்லை. இப்போ நான் அங்கே தான் தங்கி ஊழியம் செய்கிறதுனால எனக்கு காலையில் ஒரு காஃபியாவது டீயாவது கிடைச்சா நல்லா இருக்கும்ல. பொதுவாக நீங்கள் கூட அப்படி தானே? ஒருவேளை நீங்கள் காஃபி டீ குடிக்க மாட்டீங்களே தெரில. எங்களுக்கு காலையில் ஒரு டீ எப்படியா குடித்தா கொஞ்சம் அப்படி ஃப்ரெஷ்னஸ், காஃபி ஏதாவது. அப்போ நான் மெதுவாக அந்த ஸ்டேர் கேஸ் வழியாக படிக்கட்டு வழியாக கீழே இறங்கி வந்தேன். வந்து அப்போ தான் அவங்க பெட்ரூம்லேருந்து தூங்கி எழும்பி அப்போ தான் வெளியே வராங்க. அப்போ அவங்கள பார்த்து கேட்டேன், இரண்டு நாளாக நாலு மணி ஜெபம் ரொம்ப நல்லா இருந்தது, இன்றைக்கி இன்றைக்கி நீங்கள் அமைதியாக ஜெபிச்சிங்களோ அப்படின்னு கேட்டால் அவங்க சொன்னாங்க, இல்லை பிரதர், நான் ஜெபிக்கவே இல்லை, நான் ஜெபத்தை விட்டுட்டேன் கம்ப்ளீட்டாக. என்னாச்சு அப்படின்னா, ரெண்டு நாள் போராடி ஜெபிச்சு பார்ப்போன்னு பார்த்தேன், நான் கேட்டது கிடைக்காம நான் கேட்காதது நடந்துருச்சு. அதனால் அந்த ஜெபத்தில் ஒரு ஆர்வம் இல்லை, நம்ம ஜெபத்துக்கு பதில் வராதுன்னு சத்தம் காட்டாமல் பெட்ஷீட் எடுத்து மூடி தூங்கி இப்போ தான் பிரதர் எழும்பி வரேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்போ நீங்கள் கூட ஒருவேளை அப்படி இருக்கலாம். ஆனால் ஒன்று நீங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டும் தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். அப்போ இந்த செய்தியை இந்த தலைப்பின் படியே சொல்கிறேன், காது உள்ளவன் கேட்க கடவன். ரொம்ப முக்கியமான ஒரு நாட்கள் இந்த நாட்கள். அப்போ ஏன் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் வரல அப்படின்னு கேட்டால், நீங்கள் வாசிக்க வேண்டிய வசனம் கர்த்தருடைய பிள்ளைகளே, யாக்கோபின் நிருபத்தில் நீங்கள் யாக்கோபின் நிருபம் நான்காம் அதிகாரம், யாக்கோபு, நான் உங்களோடு கூட சேர்ந்து திருப்புறேன். யாக்கோபின் நிருபம் நான்காம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்க வேண்டிய வசனம் இரண்டாம் வசனம் வாசிங்க. இரண்டு.
நீங்கள் இச்சித்தும் உங்களுக்கு கிடைக்கவில்லை.
ம் நீங்கள் இச்சித்து உங்களுக்கு கிடைக்கவில்லை.
நீங்கள் கொலை செய்தும் பொறாமை உள்ளவர்களாயிருந்தும் அடையக்கூடாமல் போகிறீர்கள்.
ஆ ஆ ம்
நீங்கள் சண்டையும் யுத்தமும் பண்ணியும்
நீங்கள் சண்டை யுத்தம் பண்ணியும்
நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதினாலே
நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதுனால சித்திக்கிறதில்லை.
உங்களுக்கு சித்திக்கிறதில்லை.
மூன்றாம் வசனம், நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும்
நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும் உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி
இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று
செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாய் விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால்
தகாத விதமாக விண்ணப்பம் பண்ணுகிறபடியினால பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீங்க.
பெற்று கொள்ளாமல் இருக்கிறீர்கள்.
இந்த மூன்றாம் வசனம் முக்கியமாக கர்த்தருடைய பிள்ளைகளே, ரெண்டாம் வசனம், நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு சித்திக்கிறது இல்லை, நீங்கள் விண்ணப்பம் பண்ணாமல் இருக்கிறதுனால காரியம் வாய்க்கல அப்படின்னு யாக்கோபு சொல்லுகிறார். அடுத்த வசனத்தில் நீங்கள் விண்ணப்பம் பண்ணியும், இது ப்ரேயர் பண்ணுற குரூப்பு, ப்ரேயர் குரூப்புக்கு ஆண்டவர் பேசுகிறாருன்னு வச்சுக்கலாமே, ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் பேசுகிறார். உங்கள் இச்சைகளை நிறைவேற்றும்படி செலவழிக்க வேண்டும் என்று தகாத விதமாக விண்ணப்பம் பண்ணுகிறபடியால் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கிறீர்கள். அப்போ விண்ணப்பம் அல்லது ஜெபம், வேண்டுதல் எல்லாம் கிட்டத்தட்ட ஒன்று தானே. அப்போ என் ஜெபம் ஏன் கிடைக்க, நம்முடைய கேள்வியை நான் ஜெபிச்சேன் நடக்கலை, நான் ஜெபிச்சேன் நான் நடக்கலை, நான் ஜெபம் பண்ண நடக்கலை அப்படின்னு நிறைய பேர் அப்படியே அதில் விடாப்புடியாக நீங்கள் இருக்கிறீங்க. ஆனால் ஒன்று, நம்ம ஜெபிக்கிறதுக்கு முன்னால் இது தேவனுக்கு சித்தமா என்பதை நீங்கள் முதல்ல யோசிக்கணும். அதாவது பாருங்க, ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் ஒரு அழகான வார்த்தையை நான் பார்க்கிறேன். நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நீங்கள் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், ஆண்டவர் சொல்றாரு, இந்த இந்த செய்தி வேளையில் நீங்கள் நல்லா கவனிக்கணும், நம்முடைய விண்ணப்பம் எப்படி இருக்கு. இந்த வசனத்தை பாருங்க, தகாத விதமா விண்ணப்பம் பண்றீங்க, தகாத விதமா, தேவனுக்கு பிரியம் இல்லாத தனமா இது எனக்கு வேணும் அது வேணும் நம்ம கேட்குறோம். அதாவது பொதுவாகவே எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் பரவலாக தெரிந்த வசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம். அதில் என்ன ஆண்டவர் சொல்றாரு உங்க எல்லாருக்கும் தெரியும் தானே, என் நாமத்தினால நீங்க எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். உண்மைதான், எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னதுனால எதை வேணாலும் கேட்கலான்றது அர்த்தம் இல்லை. இப்போ எனக்கு என்ன தேவை என்பதை என் ஆண்டவர் அறிந்திருக்கிறார். இந்த மத்தேயு ஆறு எட்டு அது மறக்க முடியாத வசனம் எனக்கு. நான் ஜெபம் பண்ணும்போது இந்த வசனம் தான் எனக்கு ஆண்டவர் ஞாபகப்படுத்துவார். நீங்கள் அதில் அதில் அழகான ஒரு வார்த்தை, எனக்கு இன்னது தேவை. இப்போ உங்கள் வீட்டுக்கு என்ன தேவை, உங்கள் பிள்ளைங்களுக்கு என்ன தேவை, உங்கள் பிஸ்னஸ்க்கு என்ன தேவை, உங்கள் ஊழியம் செய்கிறவங்க உங்கள் ஊழியத்துக்கு என்ன தேவை என்பதை கர்த்தர் அறிஞ்சிருக்கிறார். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளை அதை அதை அவர் அறிஞ்சிருக்கிறார், உங்களுக்கும் அறிவிப்பார், இது உனக்கு தேவை. அப்போ ஆண்டவரே இந்த காரியத்தை நீர் வாய்க்க பண்ணுவீராக. நீ ஜெபிச்சுட்டே இருந்தால் சரியான நேரத்தில் அந்த காரியங்கள் நட நடக்கும், கைக்குடி வரும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஆரோக்கியமாக இருப்பது தேவ சித்தம்.
ஏன்னா நம்முடைய தேவன் நம்முடைய பலவீனம், வியாதி, துக்கம் எல்லாவற்றையும் சிலுவையில் சுமந்திருக்கிறார். ஆரோக்கியமாக இருப்பது தேவ சித்தம். அப்போ ஆரோக்கிய ஆரோக்கியத்திற்காக ஜெபிக்கலாமான்னா ஜெபிக்கலாம். சுகமாக இருப்பது தேவ சித்தம், சுகத்துக்காக ஜெபிப்போம். இப்போ பொருளாதார நெருக்கடியிலே உழன்று கொண்டே இருக்கிற தேவ சித்தம் இல்லை. அப்போ பொருளாதார ஆசீர்வாதத்துக்காக ஜெபி ஜெபிக்கணும். அப்போ ஜெபிக்கும்போது ஆண்டவர் சொல்கிற ஆலோசனையை கேட்கணும். அதான் ரொம்ப முக்கியம். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளே, பிள்ளைகளின் படிப்புக்காக ஜெபிக்கலாமா? இப்போ அந்த நாட்களில் வசதி இல்லாத சூழ்நிலை, பள்ளிக்கூடங்கள் இந்த அளவுக்கு விருத்தி அடையாத ஒரு காலம் இல்லை. அப்போ வந்து உங்கள் அப்பா வந்து ஒரு பதினோராவது வகுப்பு தான் அந்த நாட்களில் எஸ்எஸ்எல்சின்னு சொல்லுவாங்க, அவர் படிச்சிருப்பார். இன்றைக்கி உங்கள் தன்னுடைய பிள்ளையை பார்த்து, நானே லெவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் படித்தேன், நீ ப்ளஸ் டூலாம் போக வேணாம், பதினோராம் வகுப்புலே நீ எல்லாவற்றையும் செட்டில் பண்ணிடு, எங்கேயாவது ஒரு கம்பெனியில் உன்னை சேர்த்து விட்றேன் அப்படின்னு அப்பா சொல்வார். நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது நான் படிக்க வசதி இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு ஞானம் இல்லை, நான் பதினோராவது வகுப்பு தான் படித்தேன், நீங்கள்லாம் வந்து நல்ல படித்து நல்ல கல்லூரிக்கு போய் மேற்படிப்புக்கு போய் தரமான உத்தியோகத்துக்கு நீங்கள் வரணும்னு தகப்பன் விரும்புவார். அது ஒரு இயற்கை. அப்போ என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, படிப்புக்காக ஜெபிக்கணும், சரியா? ஒரு வீட்டுக்காக ஜெபிக்கலாமா? ஜெபிக்கணும். ஏன்னா ஆண்டவர் நம்ம சந்தோஷமாக சுகமாக நம்ம சமாதானத்தோடு நம்ம வீட்டில் வாழணும்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. அதே நேரத்தில் கர்த்தருடைய பிள்ளைகளை தகாத விதமாக விண்ணப்பம் பண்ணுறது அப்படின்னு கேட்டால், இதுக்கு பைபிள்ல இருந்தே உங்களுக்கு நான் கொஞ்சம் சொல்லி கொடுத்தா அது உங்களுக்கு புரியும் நம்புகிறேன். திருப்புங்க, அப்போஸ்தலர் நடபடிகளின் புத்தகத்தில் எட்டாம் அதிகாரம், அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்துக்கு உங்கள் வேதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளும்படி அன்போடு கூட கேட்கிறேன். இந்த எட்டாம் அதிகாரத்தில் ஒரு எழுப்புதலை குறித்து நம்ம வாசிக்கிறோம். எங்கே எழுப்புதல் நடக்குது? சமாரியாவில் ஒரு எழுப்புதல் நடக்குது. அந்த எழுப்புதல் சுவிசேஷகர் பிலிப்பு மூலமாக நடக்குது. எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த பட்டணத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. அங்கே மிரக்கிள்ஸ் நடக்குது, சைன்ஸ் அண்ட் ஒண்டர்ஸ் நடக்குது, ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்புகிறாங்க. இப்போ இங்கே இப்படி பதினான்காம் வசனத்தை வாசியுங்கள் பார்க்கலாம். வாசிக்க கேட்போமா? பதினான்கு.
சமாரியர் தேவ வசனத்தை ஏற்றுக்கொண்டதை
சம் சமாரியர் தேவனுடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டதை
எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு
எருசலேமில் உள்ள அப்போஸ்தலர்கள் கேள்விப்பட்டு
பேதுருவையும் யோவானையும் அவர்களிடத்துக்கு அனுப்பினார்கள்.
பேதுருவையும் யோவானையும் அவர்களிடத்துக்கு அனுப்புகிறாங்க. இப்போ அந்த நாட்களில் சுவிசேஷத்துக்கு ஒரு ஹெட் குவார்ட்டர், தலைமையகம் போல ஜெருசலேம். இன்றைக்கும் இன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளை மத ரீதியான காரியங்களுக்கு தலைமையகம் ஜெருசலேமாகத்தான் யூதர்கள் வைத்திருக்கிறார்கள். அப்போ அன்றைக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளை எருசலேமில் இருக்கிற பேதுரு, யாக்கோபு, யோவானுக்கெல்லாம் தகவல் போது, சமாரியர் அந்த நாட்களில் அவர்கள் புறஜாதியாராக இருந்தார்கள், சுவிசேஷத்துக்கு தூரமாக இருந்தாங்க. அந்த இடத்துல ஒரு பெரிய எழுப்புதல் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு பிலிப் என்கின்ற ஒரு இவாஞ்சலிஸ்ட் போய் அங்கே ஒரு பெரிய எழுப்புதல் கூட்டங்களை நடத்துகிறார். நிறைய பேர் மனம் திரும்புகிறாங்களாம், ரட்சிக்கப்படுறாங்களாம், அற்புதங்கள் நடக்குதாம், அப்படி இப்படின்னு கேள்விப்பட்டவுடனே வேதம் சொல்லுகிறது, பேதுருவையும் யோவானையும் அங்கே போய் விசிட் பண்ணுறதுக்கு ஹெட் குவார்ட்டர்லேருந்து அனுப்புகிறாங்க. அங்கே வந்து அவங்க அவர் பார்க்கிறார், கீழுள்ள வசனத்தில் அங்கே எல்லாரும் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க, மனம் திரும்பி இருக்கிறாங்க. பதினைஞ்சாம் வசனத்தில் அவர்கள் பரிசுத்தாவியை பெறாமல் ஞானஸ்நானம் மட்டும் எடுத்திருக்கிறாங்க என்பதை அவர் கண்டுபிடித்தாருங்க. உடனே அவர்களுக்காய் பரிசுத்தாவின் அபிஷேகத்துக்காக ஜெபம் பண்றாரு. கர்த்தருடைய பிள்ளைகளே, இப்போ பதினெட்டாம் வசனத்திலிருந்து வாசிக்க கேட்போமா?
அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால்
அப்போஸ்தலர் தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைத்ததினால்
பரிசுத்த ஆவி தந்தருளப்படுகிறதை
பரிசுத்த ஆவி தந்துருளப்படுகிறதை சீமோன் கண்டபோது
சீமோன் கண்டபோது அவர்களிடத்தில் பணத்தை கொண்டு வந்து,
அவர்களிடத்திலே பணத்தை கொண்டு வந்து,
நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ
நான் எவன் மேல் என் கையை வைக்கிறேனோ
அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக
அவன் பரிசுத்த ஆவியை பெறத்தக்கதாக
எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான்.
எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறான் சீமோன். யார் இந்த சீமோன்? கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க அந்த ஒன்பதாம் வசனத்திலிருந்து நீங்க வாசித்தீங்கன்னா, இவன் ஒரு மாய வித்தைக்காரன். இந்த மாய வித்தைக்காரன் கர்த்தருடைய பிள்ளைகளை, இவன் வந்து பிலிப்பினுடைய மினிஸ்ட்ரியில அல்லாவிட்டால் அவருடைய பிரசங்கத்துல தொடப்பட்டான். வசனம் சொல்லுகிறது, பனிரெண்டாம் வசனத்தை வாசியுங்கள். பனிரெண்டாம் வசனம் என்ன சொல்லுகிறது பாருங்க.
தேவனுடைய ராஜ்யத்துக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து பிலிப்பு பிரசங்கித்ததை அவர்கள் விசுவாசித்த போது புருஷரும் ஸ்திரீகளும் ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
தேவனுடைய ராஜ்யத்துக்கும் ஏற்றவைகளை குறித்து விசுவாசித்த போது, அடுத்த வசனம்,
அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று
அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு, ம்
பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான்.
இப்ப நல்லா கவனிக்கணும். இப்ப வசனம் சொல்லுகிறது ஒன்பதாம் வசனத்துல, அந்த சமாரியா பட்டணத்துல ஒரு மாய வித்தைக்காரன் இருந்தான். ஜனங்களெல்லாம் அவனை வந்து பெரிய பெரிய ஒரு பயங்கரமான ஒரு மனுஷன் என்று மதித்து வந்தார்கள். தேவனுடைய சக்தி இவன் தான் என்று சிறியோர் முதல் பெரியோர் வரைக்கும் அந்த வசனம் சொல்லுகிறது. அவனுக்கு செவி கொடுத்துட்டு வந்தாங்க. அந்த ஊரே அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ஒரு நாள் அவன் வந்து இந்த பிரசங்கத்தில் ரட்சிக்கப்பட்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் கூட எடுத்து தன்னுடைய பழைய அந்த பிசாசினுடைய தொழிலெல்லாம் விட்டுட்டு, வசனம் சொல்லுகிறது கர்த்தருடைய பிள்ளைகளே, அவன் வந்து பிலிப்பை பற்றி கொண்டான். அதை வேற ஒரு தமிழ்ல சொன்னா, அவன் பிலிப்போட மினிஸ்ட்ரியில சேர்ந்துட்டான், ஊழியத்துக்குள்ள வந்துட்டான்.
இப்போ அப்படிப்பட்ட மனுஷன்தான் சீமோன். இப்போ வேதம் சொல்லுகிறது, பேதுரு யோவானு வந்து தங்கள் கைகளை அவர்கள் மேல் வைக்கிறாங்க. எல்லாரும் அபிஷேகம் பெற்று அந்நிய பாஷை பேசிக்கிட்டே இருக்காங்க. இந்த சீமோன் அதை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ இந்த சீமோன் என்ன செஞ்சிருக்கணும்? தானும் போய் முழங்கால் படிட்டு ஆண்டவரே என்னை அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருக்கணும். அதுக்கு மாறாக வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய பிள்ளைகளை சீமோன் கண்டபோது அவ அவர்களிடத்தில் கொஞ்சம் பணத்தை எடுத்து கொண்டு வந்து பேதுருவை நோக்கி, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ, நல்ல கவனிங்க, நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்தாவியை பெறத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுங்க. நல்லா கவனிக்க வேண்டிய ஒரு சத்தியம். இங்கே வேதம் சொல்லுகிறது, பேதுரு அவனை நோக்கி என்ன சொல்றாருன்னா, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதிக்கலாம் என்று நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடு நாசமா போகட்டும்ங்கிறாரு. கர்த்தருடைய பிள்ளைகளே, அடுத்த வசனத்தில் என்ன சொல்றாரு? உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையா இல்லை என்று சொல்றாரு. அப்ப இந்த விஷயத்துல உனக்கு பங்கும் இல்லை பாகமும் இல்லைன்னு சொல்றாரு. இருபத்தி மூணு வாசிக்கலாம்.
நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றான்.
கசப்பான பிச்சிலும் ஆ இது பாருங்க, இந்த வார்த்தை எனக்குள்ளே பல நாட்களாக அதிகமாய் கேள்வி எழுப்பி கொண்டு வந்தது. பொதுவாக ஒருவர் வந்து ரட்சிக்கப்படுகிறார் என்றால் எப்போ ரட்சிக்கப்படுவார்? தன் பாவங்களுக்காக அறிக்கை செய்து ஆண்டவரே உம்முடைய இரத்தத்தால் என்னை கழுவி சுத்திகரியும் என்று சொல்லும்பொழுது இயேசு அவனுடைய பாவங்களை கழுவி சுத்திகரிக்கிறார். இப்போ பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்ற உடனே ஊழியர்கள் சொல்லி கொடுக்குறாங்க நமக்கு, நீங்கள் மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஒரு பேப்டிசம் அல்லது ஞான ஸ்நானம் எடுக்கணும். அது வந்து மனம் திரும்புதலுக்கேற்ற ஞான ஸ்நானம் மூழ்கி எடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சு ஞான ஸ்நானம் எடுக்கிறோம். இப்போ ரட்சிக்கப்பட்டுட்டோம், ஞான ஸ்நானம் எடுத்துட்டோம் இல்லை? இப்போ அதே போல தான் இந்த சீமோன் ரட்சிக்கப்பட்டான், ஞான ஸ்நானம் எடுத்துட்டான், தன்னுடைய பழைய தேவன் விரும்பாத அருவருப்பான தொழிலை விட்டுட்டான். இப்போ தேவனுடைய ஊழியர்களோடு கூட சேர்ந்து வந்துட்டான். ஆனால் இப்போ இந்த அபிஷேகம் ஜனங்கள் பெறுகிறத கண்ட உடனே இவன் பணத்தை கொடுத்தா வரம் கிடைச்சிரும் நினைக்கிறான். அப்படின்னா இவன் ரட்சிக்கப்பட்டிருக்கிறான் உண்மைதான். அவனுடைய ரட்சிப்பு ஒரு அரைகுறையான ஒரு ரட்சிப்பு. அவனுடைய மனம் திரும்புதல் அரைகுறையான மனம் திரும்புதல். அவனுடைய பாவ மன்னிப்பு நிச்சயம் அரைகுறையான பாவ மன்னிப்பு நிச்சயம். இன்றைக்கு அநேக மக்கள் அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு கிறிஸ்தவ மார்க்கத்துல எழும்பி எரிந்து பிரகாசிக்க வேண்டிய அநேகர் ரட்சிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லுவாங்க, மனம் திரும்பி இருக்குன்னு சொல்லுவாங்க, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுட்டாங்கன்னு சொல்லுவாங்க, எல்லாம் சொல்லுவாங்க. ஆனா சுவாபங்கள் மாறவில்லை. இவனுக்கு பாருங்க, இதனுடைய விசேஷம் என்னன்னா பிலிப்போடையே இருந்துகிட்டு இருக்கிறாரு. ஆனா பேதுரு அவனை அவனுடைய செய்கையை பார்த்தவனை பணத்தை கொடுத்து வரத்தை வாங்கிடலான்னு நினைக்கிறானா. உடனே பேதுரு ஆவியில ஏவப்பட்டு சொல்றாரு, உன் இருதயம் தேவனுக்கு முன்னால செம்மையா இல்லையே, உன் ஹார்ட் செம்மையா இல்லை.
இதுக்கு பேர் தான் தீர்க்க தரிசன அபிஷேகம். கர்த்தருடைய பிள்ளைகளை அடுத்தது சொல்றாரு, உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பு. அப்ப யாருக்கு ஞானஸ்நானம்? மனம் திரும்பினாதானே ஞானஸ்நானம். இவன் வந்து இப்ப ஞானஸ்நானம் எடுத்துட்டாரு. ஆனா பேதுரு சொல்றாரு, நீ மனம் திரும்புன்னு. பிலிப்பு கூட அங்கதான் நின்றுகிட்டு இருந்திருப்பாரு, நிச்சயம் நான் விசுவாசிக்கிறேன். அப்போ பிலிப்பு அந்த சத்தத்தை கேட்டிருப்பாரு, என்னடா மனம் திரும்பி தானப்பா அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தோம், பேதுரு வந்து இப்போ மனம் திரும்புன்றாரு, இந்த இவன் வந்து இவன் நல்ல பிலீவராக எனக்கு இருக்கிறான், ஒருவேளை அந்த மந்திரவாதத்தினால நிறையா பணங்கன்னு சம்பாரித்து வச்சிருப்பான் கூட போல தெரியுது, இவன் ஊழியத்தை கெடுத்து விட்டார் போலியே பேதுரு திடீர்னு இப்படி பேசுகிறாரு, இவன் நல்ல விசுவாசியாக தானே எனக்கு இருந்தான் அப்படின்னு பிலிப்பு நினைச்சாரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் பேதுரு ஸ்டேட்டவே அவர் வந்து திறந்த இருதயத்தோடு நேரடியாக முகத்துக்கு முகம் அவனை எதிர்க்கிறார். வசனம் சொல்லுகிறது, நீ உன் துர்க்குணத்தை விட்டு திரும்பப்பா. அடுத்தது சொல்லுகிறார், நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் நீ அகப்பட்டிருக்கிற. இது எப்படி? இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு மா இன்னைக்கு ஆவிக்குரிய வட்டாரங்களில் நடமாடுகிற பொல்லாத பிசாசுகளில் ஒன்று இதுதான். இதை நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கணும். புதிதாக ஒருவர் கர்த்தருடைய பிள்ளைகள் ஆன்மீகத்துக்குள்ள ஆவிக்குரிய கிறிஸ்தவ மார்க்கத்துக்குள்ளே வரும்போது இப்படிப்பட்ட அருவருப்புகளை காணும்போது அவர் வந்து என்ன நினைப்பாங்க? இன்னைக்கு இன்னைக்கு நீங்க அதை கவனிக்கணும். அதனால தான் இன்னைக்கு நான் பாரத்தோடு சொல்றேன் பாருங்க, இந்த இவனுடைய எண்ணம் நல்ல, எனக்கும் இந்த அபிஷேகம் வேணும்னு கேட்டிருக்கணும்ல, அப்படி கேட்காம அவன் டைரக்டா போயிட்டான். நான் யாருக்கு மேல கை வைக்கிறேனோ அவங்களுக்கு அவங்க அபிஷேகம் பெறணும்னா அவன் வந்து அவன் அந்த அவனுக்கு எடுத்தெடுப்புலேயே அவன் தன்னைத்தானே உயர்த்தணும்னு அவன் விரும்புறான் பாருங்க. இன்றைக்கு இதுதான் இன்றைக்கு இன்றைக்கு வந்து அழிவுக்கு காரணமாக இருக்கிறது. இன்றைக்கு அநேகருக்குள்ள இப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகள், அந்த டாமினேட்டிவ் ஸ்பிரிட், இந்த டாமினேட்டிவ் ஸ்பிரிட்டை நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கணும். எப்போதும் தாழ்மை உள்ளவங்களா இருக்கணும். ஆண்டவரே எனக்கு இந்த அபிஷேகத்தை தாங்கப்பானா ஆண்டவர் தருவார். அந்த அபிஷேகத்துல நிரம்பி நிரம்பி ஜெபிக்க ஜெபிக்க அபிஷேகத்தின் மேல ஒரு பாரத்தை கர்த்தர் ஏற்படுத்துவார். அபிஷேகத்தின் மேல ஒரு ஒரு ஏக்கத்தை கர்த்தர் ஏற்படுத்துவார். ஆண்டவரே நான் அபிஷேகம் பெற்றுட்டேன், என் குடும்ப அபிஷேகம் பெறல, என் சபையில நிறைய பேர் அபிஷேகம் பெறல, எங்க பட்டணத்துல நிறைய பேர் அபிஷேகம் பெறல, அவர்களை நிரப்புமையா அப்படின்னு ஜெபிக்க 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 நான் போய் யாருக்காவது ஜெபிச்சேன்னா அவங்க மேல அந்த அபிஷேகம் இறங்கும். அப்போ அபிஷேகத்தை வரத்தினால சம்பாதிக்க முடியாது. அப்ப இந்த சத்தியத்தை இவன் கண்டு கொள்ளாமல் இருக்கிறான், தெரியாமல் இருக்கிறான். காரணம் என்னன்னா தவறான ஜெபம்.